This video is sponsored by BuyMote mobile app. இந்த மொபைல் ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே வாங்கிக்கலாம். க்ராசரிஸ்லேருந்து டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் வரைக்கும் வாங்கிக்கலாம். இதற்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you. Hi hello friends, welcome to our Mathu Hema YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் முட்டை பொடிமஸ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம பொடிமாஸ் செய்ய ஆரம்பிக்க போகிறோம். அதுக்கு முதல்ல வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் ஊற்றலை, ஏன்னா நமக்கு நிறையெல்லாம் தேவையில்லை, கொஞ்சோളം போதும். எண்ணெயை ஊற்றிட்டு எல்லாருமே பொடி மாஸ்க்கு என்ன செய்வாங்கன்னா வெங்காயம் போடுவாங்க. நம்ம வந்து வெங்காயம் போட போகிறதில்ல, பச்சை மிளகா முதல்ல போட போகிறோம். ஏன்னா பச்சை மிளகா வந்து முதல்ல வந்து எண்ணெயில் ஃப்ரை ஆகிடுச்சு அப்படின்னா அதோட காரத்தன்மை இருக்காது. நம்மளோட அந்த பொடி மாஸ் சாப்பிடும் போது அந்த பச்சை மிளகா உள்ளே வர்றதே உங்களுக்கு தெரியாது, சேர்த்து சாப்பிட்ருவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். காரமும் உங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கும். அதனால் முதல்ல வந்து நம்ம பச்சை மிளகா போட்டாச்சு. பச்சை மிளகா லைட்டாக ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறமேல்ட்டு நம்ம வந்து ஒரு கப் சின்ன வெங்காயம் போட போகிறோம். இன்னும் கொஞ்சம் கூட ஃப்ரை ஆகட்டும். பார்த்திங்களா, லைட்டாக கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருக்கா. நமக்கு இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். கலர் சேஞ்ச் ஆகிடுச்சா? இனிமேல் வந்து நம்ம அந்த ஒரு கப் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். இந்த இருக்குது பார்த்திங்களா, இதுதான் ஒரு கப் சின்ன வெங்காயம். இந்த அளவுக்கு வந்து ஒரு கப் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நிறைய சின்ன வெங்காயம் போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்களா, சின்ன வெங்காயம் போட்டு நீங்கள் வதக்கும் போதே உங்களுக்கு அது வந்து சூப்பராக இருக்கும். போட்டுட்டு நல்லா வதக்கிடுங்க. ஏன்னா நல்லாவே உங்களுக்கு இதாயிரும். கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க, அதை விட அதுக்கு அடுத்த ஒரு ஸ்டேஜ் வரும். அது வரைக்கும் நம்ம வதக்கணும். கொஞ்சம் வதங்கின உடனே நம்ம வந்து சீரகம் சேர்க்க போகிறோம். எல்லோரும் வந்து சீரகத்தை வந்து அப்படியே போட்டுருவாங்க. ஆனால் அப்படி போட்டால் அதில் உள்ள மணமும் டேஸ்ட்டும் அந்தளவுக்கு இருக்காது. நான் இப்போ பாருங்கள், இப்போ நான் அதை எப்படி செய்யணும்னு சொல்கிறேன். ஜீரகத்தை அந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து இந்த முட்டைக்கும் இந்த வெங்காயத்துக்கும் தேவையான அளவுக்கு உப்பு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு உங்களோட உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சு நல்லா இந்த மாதிரி கசக்கிக்கோங்க. உள்ளங்கையில் வச்சு கசக்குனீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு அந்த ஜீரக வாசனை வந்து நமக்கு முட்டையில் நல்லா வரும். அதுக்கப்புறமேட்டு அதை நம்ம வந்து உள்ளே போட்டுக்கலாம். இப்போ நமக்கு ஜீரகம் தெரியும், ஆனால் சாப்பிடும் போது உங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியாது. ஜீரகம் ஃப்ளேவர் தான் வந்து இந்த முட்டைக்கே வந்து ஒரு டாப்பாக கொடுக்கும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
இன்னும் நல்லா கொஞ்ச நேரம் இப்படியே வதங்கட்டும். இன்னும் ஒரு ஸ்டேஜ் வரணும். இந்த வெங்காயம் இன்னும் நல்லா முருகலாக வெந்து வரணும். வந்ததுக்கு அப்புறமேல்ட்டு தான் நம்ம வந்து முட்டை போடணும். அப்படியே வேகட்டும். நீங்கள் இந்த வெங்காயத்தை வந்து ஹை ஃப்ளேம்லேயே வதக்கிக்கோங்க. சிம்லலாம் வைக்கணுன்றதெல்லாம் இல்லை. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. நம்ம முட்டை ஊற்றும் போது மட்டும் தான் சிம்மில் வைக்கணும். அது வரைக்கும் சிம்மில் வைக்க வேண்டாம். இப்படியே வந்து நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து வேலை பார்க்கலாம். இது ஒன்றும் கருகாது, ஒன்றும் செய்யாது. வெங்காயம் தானே. அதே மாதிரி நமக்கு சட்டி பழக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். இரும்பு சட்டியில் செய்கிறோமா அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்களா, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜுக்கு அப்புறமேல்ட்டு நம்ம ஒரு 3 முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். 2 முட்டை ஊற்றினோம்னா அப்படின்னா நமக்கு வந்து நல்லா வெங்காயம் அதிகமாக தெரியும். 3 முட்டை ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு சரியான அளவாக இருக்கும். இப்போ 3 முட்டை உடச்சி நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். ஏன்னா முட்டை ஊற்ற தண்ணி முட்டை அடி பிடிக்காமல் இருக்கும்ல, அதுக்காக சிம்மில் வச்சுட்டு இப்போ வந்து முட்டையும் ஊற்ற போகிறோம். ஒரு முட்டை ஊற்றியாச்சு. அடுத்து அடுத்த முட்டை, அடுத்து மூணாவது முட்டை. நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து முட்டை ஊற்றிக்கிட்டோம். முட்டையில் வந்து மேக்ஸிமம் தோடு இல்லாமல் பார்த்துக்கோங்க. தோடோடு ஊற்றுனீங்க அப்படின்னா இன்டைஜஷன் ப்ராப்ளம்லாம் வரும். அதனால் தோடு இல்லாமல் ஊற்றிக்கோங்க. மொதல் சிம்மில் வச்சு கிளறுங்க. கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் திரண்டு வர தண்ணி தான். அதுக்கப்புறம் சிம்மில் வைக்க வேண்டாம். அதுக்கப்புறம் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சே பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த அளவுக்கு வந்துடுச்சா, இதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கிண்ட ஆரம்பிச்சிடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்ட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முட்டை வந்து அப்படியே உதிரி உதிரியாக வரும். எப்போவுமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இதுக்கு வந்து இவ்வளோதான் முட்டை வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ அதில் வந்து லாஸ்ட்டாக நம்ம ஜீரகமும் பெப்பரும் தடவி இறக்க போகிறோம்.
நமக்கு வந்து இதில் மிளகு ஜீரகம் வந்து நம்ம இப்போ தான் இடிச்சிருக்கோம். ஃப்ரெஷ்ஷாக இடித்து கூட போடலாம். ஈக்குவல் ரேஷியா தான் போட்டுட்டு ஒரு தடவை லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு முட்டை பொடி மாஸ் ரெடி. இதை வந்து சாப்பிட்டு பாருங்கள். தனியாகவே சாப்பிட்லாம், கூட்டுக்கு வச்சு சாப்பிட்னாலும் சாப்பிட்லாம். நல்லா அருமையாக டேஸ்டியாக இருக்கும். பார்த்துக்கோங்க. இவ்வளோ தான், 5 மினிட்ஸில் வேலை முடிஞ்சது. முட்டை பொடி மாஸ் ரெடி. மேலும் இதே மாதிரி ஈஸியான ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா Mathu hema சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.